சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாயராம் ஹே நண்பு குழந்தையே இன்று இரவு நடக்கப் போகும் ஒரு காரியத்தை உனக்கு சொல்ல வந்தேன் இன்று இரவு உனக்கு ஒரு அழைப்பு மணி வரப்போகிறது அந்த அழைப்பு மணியின் மூலம் நீ சந்தோஷப்படும் செய்தி வரப்போகிறது ஒவ்வொரு நாள் இரவும் வேதனையோடு தான் உறங்குகிறாய் இன்றைய நாளும் வீணாகி விட்டதே நான் நினைப்பது எதுவுமே நடப்பதில்லையே என்று எத்தனையோ கவலைகளோடு தான் உறங்க செல்வாய் ஆனால் இன்று அப்படி அல்ல உனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கப் போகிறது அழைப்பு மணி அழைத்தாலே சிலருக்கு யார் அழைக்கிறார் என்ற பயம்தான் வரும் ஏனென்றால் அத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது இப்பொழுது எந்த பிரச்சனைகள் வரப்போகிறது என்று அழைப்பு மணி வந்தாலே அடிவயிறு எல்லாம் கலக்கமடைகின்றது இப்படி இருக்கும் காலகட்டத்தில் இப்போது உனக்கு ஒழிக்கப் போகும் அதாவது ஒழிக்க போகும் அழைப்பு மணி நல்ல செய்தியை சுமந்து வருகிறது உன் சந்தோஷத்தை கொடுக்கும் செய்தியாக வருகிறது இன்று இரவு நீ உறங்க செல்லும் முன் கொண்டாட்டமாக இருப்பாய் கை கால் புரியாத சந்தோஷத்தோடு தான் இன்று இரவு முழுவதும் உறக்கம் இல்லாமல் தவிப்பாய் தினந்தோறும் வருத்தத்திலும் வேதனையிலும் தான் உனக்கு உறக்கம் வராது என்று மாற்றமடைந்து சந்தோஷத்தில் உறக்கம் வராமல் துள்ளி குதித்துக் கொண்டிருப்பாய் எப்போது விடிய போகிறது என்ற விடியலுக்காக காத்திருப்பது இன்று ஒரு நாள் மட்டுமல்ல எத்தனையோ நாள் நீ காத்திருந்தாய் ஆனால் இன்று இரவு விடியலுக்காக காத்திருப்பது உன் வாழ்க்கையின் விடியலுக்காகத்தான் காத்திருக்க போகிறாய் விடிந்ததும் உன் வாழ்க்கையும் விடிந்துவிடும் இருளாக இருந்த உன் குடும்பமும் உன் வாழ்க்கையும் உன் மனமும் விடியலாக வெளிச்சத்திற்கு வரப்போகிறது பிரகாசமாக ஒழிக்கப் போகிறது நல்லது நடக்கப் போகிறது கேட்டது அதாவது கெட்டது பயந்து ஒளிந்து ஓடப் போகிறது அற்புதங்கள் பெறப்போகிறாய் பரிசுகளை அல்ல போகிறாய் என் குழந்தையே உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களும் இருக்கும் என்று இன்று இரவு நான் பார்க்கப் போகிறேன் எத்தனை அற்புதமான காரியமெல்லாம் இருக்கிறது இதையெல்லாம் வேண்டாம் என்றார் வாழ்க்கையே வேண்டாம் என்று நான் சொல்லிக் கொண்டிருந்தேன் நான் ஒரு பைத்தியக்காரன் என்று நீயே உன் தலையில் அடித்துச் சிரிப்பாய் அப்படிப்பட்ட காரியம்தான் இன்று இரவு உனக்கு அழைப்பு மணியில் வரப்போகிறது தவறவிடாதே நம்பிக்கையோடு கேள் நடப்பதெல்லாம் உனக்காகவே நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பது உனக்கு வெற்றிகரமான வாழ்க்கையை கொடுக்கப் போகின்றேன் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்